மக்கள் திலகம் எம்ஜிஆர் வீட்டில் என்டிஆர் ஏன் மக்கள் திலகத்தை பார்க்க வந்தார் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம் மெகா டிவி ஆதவனை அழ வைத்த மக்கள் திலகத்தின் மனித நேய பண்பு கொடுக்காத தீர்ப்பை அந்த ஆண்டவன் கொடுக்காத தீர்ப்பை எம்ஜிஆர் தருவார் எம்ஜிஆர் நீதிமன்றம் இம்மிடியட் ஜட்மெண்ட் மக்கள் நலத்தின் மங்கா போருக்கு காரணம் மனிதாபிமானமே என்று இவர்கள் வாதிட்ட போது என் இதயம் கசிந்தது என் கண்கள் கலைஞன உலகே எனக்கும் தொண்டை அடைக்கிறது இன்புத்தா அந்த மனிதாபிமானமிக்க மகோன்னத மனிதனுடைய அந்த கருணாமூர்த்தியுடைய வார்த்தையை கவனியுங்கள் கருணா மூர்த்தி என்ன கருணாநிதி அஹ் கருணா மூர்த்தி இவருத்தரை கருணாநிதி அந்த மாபெரும் மனிதனுடைய அந்த இதயம் அந்த மனித அருமானத்தை கற்றிய போது எனது இதயம் கசிந்தது அந்த ரத்த நாளங்கள் விண்ணிட எனது கண்கள் கண்ணின் துளியை இப்போவும் சிரிந்து கொண்டிருக்கிறது இதுதான் அந்த மனிதனின் மனிதாபிமானத்தின் மூலமாக கிடைத்த உணர்வு இந்த பக்கம் மக்கள் நிலத்தில் மங்கா போருக்கு காரணம் அவரது சமூக அக்கறையே என்று இந்த மூவரும் வாதிட்டு அணித்தலைவர் மீண்டும் வாதிட்டு இவர்களுடைய கருத்தை நினைக்கும் போது அப்போது எனக்கு என்ன உணர்வு ஏற்பட்டது தெரியுமா இந்த உலகிலேயே மிகப்பெரிய உச்சகரமான இடம் அது எவரஸ்ட் சிகரம் அந்த மீது நின்று கைதட்ட வேண்டும் என்று தோன்றியது ஒரு சல்யூட் அடிக்க வேண்டும் என்று தோன்றியது பேசுற உணர்வார்கள் ஆக எம்ஜிஆரின் மனிதாபிமானத்தை நினைக்கும் போது கண்கள் கசியும் இந்த உலகத்தினுடைய ஆண் புரியும் சரி நானும் என் பங்குக்கு மனிதாபிமானத்தின் ஒரு எக்ஸாம்பிள் சமூக அக்கறை உச்சத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் அதை மட்டும்தான் கூடவே ரவீந்திரன் ஒருத்தர் அவர் நாகூருக்காரரு ஒரு இஸ்லாமிய சகோதரர் எம்ஜிஆர் அவருக்கு ரவீந்திரன் பேர் வச்சதே எம்ஜிஆர் தான் ரவீந்திரன் சொன்னா யாருக்கும் தெரியாது எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்திரன் சொல்லணும் என்னென்ன முத்தன்னே நாடோடி மன்னர்ல உதவி வசன கர்த்தா ஆனா கிட்டத்தட்ட அவர் தான் வசன ஆமா அந்த அவருக்கு கல்யாணம் நாட்களை பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்ப அவர் என்ன செய்யறாரு அவரது மூத்த சகோதரர் எம் சக்கரவாணி ரெண்டு பேருக்கிட்டையும் தன்னுடைய கல்யாணம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறாரு ரவீந்திரா உன் கல்யாணத்துக்கு எவ்வளவு பதினாறு ரூபா எவ்வளவு ஒன் சிக்ஸ் பதினாறு ரூபாய் கொடுங்கன்றாரு சக்கரவாணி சிரிக்கிறாரு இஸ்லாமிய கல்யாணம் பிரியாணிக்கே பத்தாதப்பா ஒரு பிரியாணிக்கே பத்தாத அப்ப ரவீந்திரன் சொல்றாரு நான் உங்ககிட்ட கட்டம் வளர்ந்தவன் வாழ்ந்தவன் என்ன எந்த குறையும் இல்லாம வச்சிருக்கீங்க எனக்கு பதினாறு ரூபா போதும் இதுவும் எதுக்குன்னா எங்கள் அவர்களில் தாலி செய்யும் போது ரெண்டு கிராம் தங்கம் தேவைப்படும் என்கிறார்கள் எம்ஜிஆர் அசரவைக்கிறதுக்கு ஒரு தனிக்கலை எம்ஜிஆர் பார்த்து நாம அசத்துருவோம் ஆனா எம்ஜிஆரை அசரமைத்தவர்களும் உண்டு இவர் கேட்ட பதினாறு ரூபாய சக்கரவாணி அவர்கள் கையால கொடுத்துட்டார் ரவீந்திரன் வாங்கிட்டார் சக்கரவாரி வெளியில போயிட்டாரு எம்ஜிஆர் வீட்டுக்குள்ள இருக்காரு என்ன செய்ய தெரியல வெளியே அப்படியே நிற்கிறாரு ஒரு சில நிமிடங்கள் மக்கள் திலகம் வெளிய வருகிறார் அவர் கேட்கார் என்ன ரவீந்திரா ஏன் நினைக்கிற பணம் கத்தலியா அவர் அதுக்கு இல்லனே நான் கேட்டது பதினாறு ரூபாய் தானே கொடுத்துட்டீங்க பணம் போதும் என்ன தலைவா எம்ஜிஆர் பார்த்து சொன்னாரு கையால பாருங்க நினச்சேன்டிவர்கள் எப்படிப்பட்டவர் தெரியுமா உலகத்திலேயே அனைவரால் மிகப்பெரிய ராசிக்காரர்கள் பதிக்கப்பட்டவர் அப்படியே மதுராந்த தாண்டி சென்றல்பட்டு மெயினோடு அதிகாலை நேரம் மக்கள் எல்லோரும் காதில் போடுற எம்ஜிஆர் என்பதை புரித்துக் கொண்டு ஐயா விளைச்சே இல்ல ஒரு ராசியில விளையும் ஒரு மண் சட்டியில எங்க நிலத்துல மண்ணை எடுத்துட்டு அந்த மண்ணை நீங்க தொட்டு கொடுங்க அதை நாங்க தூங்குறோம் அங்க பொன் விளையும் இப்படி உலக மக்கள் எல்லாம் எம்ஜிஆர் ராசி மீது வைத்திருக்கிறார்கள்

உடனே எம்ஜிஆர் சொல்றாரு பைத்தியக்காரா பதினாறு ரூபாய் எங்க அண்ணன் கை நாள் நீ தாலி சென்டிமெண்ட்ல சொல்லி கேட்ட இந்த பத்தாயிரம் ரூபாய் திருப்பி பத்தாயிரம் ரூபாய் இவரு கொடுக்குறாரு பத்தாயிரம் ரூபாய் என்று எவ்வளவு தெரியுமா ஒரு பவுன் தங்கம் சுமார் நூறு ரூபாய் என்று வைத்துக் கொண்டால் அது நூறு பவுன் காசு ரவீந்திரனுக்கு என்ன சொல்வதுன்னு தெரியவில்லை எம்ஜிஆரையா ராசி கிட்டவர் என்று அவர் வைத்துக் கொண்டால்

தேவைப்பட்ட கூட கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில நின்று கதவை தட்டுவோம் அப்போ அந்நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க தலைவரு ஆ அப்படின்னு ஒரு சவுண்ட் கொடுப்பாரு இதுதான் எங்க பழக்கம் என்ன சொல்றாரு அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க நான் உட்காந்துருக்கேன் எம்ஜிஆருக்காக என்டிஆர் வெயிட்டிங்க எம்ஜிஆருக்காக என்டிஆர் வெயிட்டிங் இவங்க போயிட்டு சொல்லல கால் மணி நேரம் ஆகுது அரை மணி நேரம் ஆகுது முக்கால் மணி நேரம்

டயர்டா படுத்தீங்க அதுலயும் குறிப்பா ஒரு நாளும் சொல்லாத சொல்ல சொன்னீங்க ஒரு நாளும் சொல்ல மாட்டீங்க தூங்க போகும்போது ஒரு நாளும் சொல்ல சொன்னீங்க இன்னைக்கு வர சொல்லிட்டீங்க ஒரு நாள் சொல்ல மாட்டாராம் அப்ப அது சொல்லிட்டீங்க என்ன பண்றோம்னு சரி சரி ஒரு சரி ரெண்டு ஓவல் எடுத்துக்கோ ஓவல் ஓவல்

உருவாக்கி தெலுங்கு தேசம் என்ற பெயருக்கு எம் குருவாக விளங்கி எம் கட்சி ஆரம்பிக்கை செய்து எம் பி ஆரை ஜி க வைக்கா இதை எம் பி ஆர் சொன்னாரு இது வக்கோச்சிக்கோங்க கேரளாவுல பிரேம் நசீகர் கூட எட்டி ஆரு எட்டி ஆர் அமோணத்தோட உள்ள விழுந்து வைக்கிறாரு ஒவ்வொரு வருந்து ஒவ்வொரு வரலாறு ஓட்டு பிரேமனசிகர ஒரு மனைவி கோத்தோட வராரு

up am எம்ஜிஆர் சாதித்த வரலாறு எம்ஜிஆர் சாதித்த சகாப்தம் இது ஒன்றொன்றும் எம்ஜிஆருக்கு முன் பிறந்தவர்களும் சரி எம்ஜிஆருக்கு பின் பிறந்தவர்களும் நிகராக ஒரு வரலாற்றை வந்துருச்சா வந்துருச்சு வந்துருச்சு எம்ஜிஆர் போல் மிக சிறந்த வரலாற்றை மிகச்சிறந்த சிறந்த சகாப்தத்தை இந்த உலகில் எம்ஜிஆர் வந்துருச்சு முன்பிறந்த பின்பிறந்த எந்த தலைவரும் இவருக்கு நிகராக வரலாறு படைக்கவில்லை இவருக்கு நிகராக சகத்தம் படைக்கவில்லை அது இனியும் நடக்காது அதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் தலைவர் அவர் என்ன நினைச்சார்னா நமக்கு பிறகு ஒருத்தன் வருவான் இல்ல நம்ம உருவாக்குவோம் அதற்கு எவனுக்காக ஒருத்தன் தகுதியை கொடுத்து நம்மளை மாதிரியே ஒருத்தர் கொண்டு வந்து தமிழ்நாட்டை நல்வழிப்படுத்துவோம் என்று எம்ஜிஆர் நினைத்தார் நடக்கவே இல்லை இப்ப எம்ஜிஆர் இனி நம்மளே பிறந்து நாமளே இவர்களை வழி நடத்தினால் ஒழிய தமிழ்நாடு ஓய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்ற திட்டத்தோடு அந்த கல்கி அவதாரம் வந்துவிட்டது அது ஒரு பக்கம் தீர்ப்பு வந்துவிட்டது சொல்லிவிடுகிறேன் மக்கள் உலகத்தின் மங்கா புகழுக்கு காரணம் மனிதாபிமானமே எம்ஜிஆர் ஜி புகழுக்கு இந்த மனிதாபிமானம் மக்கள் மங்கா புகழுக்கு சமூக அக்கறையே எம்ஜிஆரின் மங்கா புகழுக்கு இந்த சமூக அக்கறை இது நல்லவா இருக்கு மனிதாபிமானம் என்கின்ற ஒரு சொல்லும் பொருள் இந்த ரெண்டுக்கும் புகழ் சேர்த்து கொண்டிருப்பவர் எம்ஜிஆர் என்று தீர்ப்பு கூறி வணக்கம் கூறி விடை பெறுபவர் ஆதவர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் நன்றி நூறு ஆயிரம் ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் தலைவர்களில் விவரம் ஒருவர் ிருக்கும்ிருக்கினவிருக்கும் <töping> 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 <töping>